நம்ம கள்ளக்குறிச்சி உழவர் சந்தைக்கு தான் நீங்க வந்திருக்கோம். கள்ளக்குறிச்சியில வந்து பாத்தீங்கன்னா குறைந்த விலையில நேரடியா வந்து பாத்தீங்கன்னா விவசாயிகள் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு தேவையான காய்கறி எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம உழவர் சந்தையில விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய மக்கள் வந்து பாத்தீங்கன்னா காலை நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம கள்ளக்குறிச்சியில நடக்கிற உழவர் சந்தைக்கு நிறைய மக்கள் வந்து காய்கறி எல்லாமே வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. நீங்க இது வரைக்கும் காய்கறி வாங்கிறீங்களா? நான் மறக்காம கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ நிறைய ஃப்ரெண்ட்ஸுக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரியப்படுத்துங்க.
kallakurichi உழவர் சந்தை நிறைய மக்கள் வந்து வீட்டுக்கு தேவையான காய்கறி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா குறைந்த விலையில விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த உழவர் சந்தைக்கு இது வரைக்கும் நீங்க வந்திருக்கீங்களா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு தேவையான அனைத்து பொருட்களுமே நம்ம கள்ளக்குறிச்சி உழவர் சந்தையில விற்பனை ஆயிட்டு இருக்குங்க. காலை நேரத்துல வந்தீங்கன்னா நீங்க நிறைய பொருட்களை நீங்க பார்க்கலாம். நிறைய மக்களும் வந்து பாத்தீங்கன்னா இந்த உழவர் சந்தையில வாங்கிட்டு இருப்பாங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் கள்ளக்குறிச்சி உழவர் சந்தை நிர்வாக அலுவலர். 2000ல தொடங்கப்பட்டது. ஷெட்டு போட்டு அனைவரும் விவசாயிகள் வந்து கடைகளாக பிரிக்கப்பட்டு 92 கடைகள் இருக்கு. 458 அடையாள அட்டைகள் வழங்கப்பட்டிருக்கு. ஒரு நாளைக்கு வந்து விவசாயிகள் 100ல இருந்து 120 விவசாயிகள் வர்றாங்க. காலையில 5 மணில இருந்து 12 மணி வரைக்கும் சந்தை செயல்படுகிறது. அதே போல மாலை நேரத்திலும் உழவர் சந்தை செயல்பட்டு அனைவரும் மாலை நேரத்திலும் வந்து நுகர்வோர்கள் வந்து பயனடையணும்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன்.
இப்ப நம்ம கள்ளக்குறிச்சியில மக்களுடைய வரவேற்பு எப்படிங்க இருக்கு?
அருமையா இருக்குங்க. நீங்களே பார்க்கலாம். நிறைய பேர் வந்து வாங்கிட்டு போறது, குடும்பத்தோட வந்து வாங்குறது, ஃப்ரெஷ்ஷான காய்கறிகள், கீரைகள், பழங்கள் எல்லாமே இங்கே கிடைக்குது. தூதுவளை அந்த மாதிரி மூலிகை கீரைகளும் இவங்களை வந்து விற்பனை செய்யறாங்க.
விவசாயிகளும் ரொம்ப சந்தோஷமா உங்களுக்கு ஆதரவு நல்லா தராங்களா?
திருப்தியா இருக்கிறாங்க.
ஆதரவு நல்லா இருக்கு.
ஆதரவு நல்லா இருக்கு.
இந்த சந்தை வந்து லீவுலாம் எப்ப விடுங்களா இல்லைங்களா?
எலெக்ஷன் அப்போதான் லீவு, லீவே கிடையாது.
ஓகே. சந்தை வந்து தினைக்கும் வாரத்துல
லீவே கிடையாதுங்க. லீவே கிடையாது. லீவே கிடையாது.
என்னைக்கு வந்தாலும் காய்கறி வாங்கிட்டு போகலாம் நம்ம காலைல டைம்ல.
வாங்கிட்டு போகலாம் எப்பொழுது வேண்டுமானாலும் காய்கறி வாங்கி 5 to 1, மாலை நேரத்துல வந்து 5 to 8.
ஓகே Okay okay, ரொம்ப நன்றி சார்.
மாலை நேரம். நன்றி, வணக்கம்.
நீங்க இந்த சந்தைக்கு வந்துறீங்க, எப்படி சார் இருக்கு பொருட்கள்லாம்?
நல்லா இருக்குங்க, அருமையா இருக்கு. மற்ற மார்க்கெட்டை விட விலைலாம் குறைவா இருக்கு. பார்த்தீங்கன்னா இளநீலாம் பார்த்தீங்கன்னா வெளியே 30 ரூபா 40 ரூபா விற்கிறாங்க. இங்கே வந்து 25 ரூபா தான். தயிர்லாம் பார்த்தீங்கன்னா பசுந்தயிர் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குது. காய்கறிகளும் பார்த்தீங்கன்னா நேரடியாக அவங்க காட்டுல இருந்து எடுத்துட்டு வந்து விவசாயி நேரடியாக எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க.
விவசாயிகள் நேரடியா எல்லாமே
விலைலாம் நல்லா நார்மலாக இருக்கு. காலையில வந்தால் இன்னும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். எல்லா காய்கறிகளும் கிடைக்குது.
நிறைய பொருட்களை வாங்கலாம். இப்ப நம்ம கள்ளக்குறிச்சியில இந்த உயர் சந்தை ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம் தான்.
அருமையான விஷயம். உழவு சந்தை வந்து கள்ளக்குறிச்சி மாவட்ட மக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம்.
ஓகே ஓகே,
உழவர் சந்தையில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன ரேட்டுன்றத போர்டே வச்சுருப்பாங்க. உங்களுக்கு கள்ளக்குறிச்சியில் குறைந்த விலையில உழவர் சந்தையில விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. எல்லா மார்க்கெட்டோட நம்ம கள்ளக்குறிச்சி உழவர் சந்தையில குறைந்த விலை தாங்க. நிறைய மக்கள் அதால வந்து பார்த்தீங்கன்னா காலையிலே நிறைய மக்கள் வந்து வீட்டுக்கு தேவையான அனைத்து வகையான காய்கறியும் வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. கள்ளக்குறிச்சி உழவர் சந்தைக்கு வந்திருக்கீங்க, எப்படி இருக்கு சந்தை?
சந்தை அருமையாக இருக்குண்ணா, பரவாயில்ல. வெளியே வந்து இங்கே மலிவான விலையில கிடைக்குது. அருமையான சந்தை, மக்கள் வாங்க, எளிமையான மக்களுக்கு அருமையான சந்தை.
இந்த மக்கள் வந்து நிறைய மக்கள் வந்து காய்கறி வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்களா?
நிறைய வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க.
நிறைய வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. நேரடியாக விவசாயிகள் வந்து கொள்முதல் பண்றதால உங்களுக்கு குறைந்த விலையில
குறைந்த விலையில கிடைக்குது. அருமையா மக்களுக்கு வந்து அது வரப்பிரசாதமா இருக்குதுண்ணே.
ஓகே, அவங்க பேருனா?
ஜெயபிரகாஷ்ண்ணே.
சும்மா வந்து கடை போட்டிருக்கிறேன். இந்த கடை தான் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. நான் ஒரு விவசாயி, தியாகதுர்கம் பக்கத்துல இருந்து வரேன். இது கள்ளக்குறிச்சி ஓய்வூர் சந்தையில வந்து நான் வந்து விவசாயம் இருந்துட்டு கடை கொடுத்துருக்காங்க, கடை போட்டிருக்கேன். இதுல வந்து நான் அங்கே கடையிலே காய் கொடுக்கும்போது வந்து கம்மி ரேட்ல அங்கே எடுப்பாங்க துருவத்தில். அதனால நான் இங்கே விவசாயிக்கு நம்ம இங்கே வந்தால் நம்ம வருமானத்தை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வரும். வெளி மார்க்கெட்டை விட இங்கே குறைஞ்சதை நாங்கள் வந்து தரோம். அதேமாரி நேரடியாக மக்கள்கிட்ட வந்து கொடுக்கறதால எங்களுக்கும் கொஞ்சம் லாபம் கிடைக்கும், அவங்களுக்கும் கொஞ்சம் குறைந்த விலைக்கு கிடைக்குது.
கள்ளக்குறிச்சி மக்கள் எந்த அளவுக்கு வரவேற்பு இருக்கு?
இங்கே வந்து வரவேற்பு வந்து நிறைய நல்லா இருக்கு. ஏன்னா இந்த உழவர் சந்தையை பொறுத்த வரைக்கும் எல்லா வகையான காயும் கிடைக்குது. நாட்டு வெரைட்டி கிடைக்குது, அதே மாதிரி வந்து நாட்டு வெரைட்டி கிடைக்குது. கம்மி ரேட்லேயே தரோம். மக்கள்கிட்ட நேரடியாக கொள்முதல் பண்ணுறதால நாங்களும் இப்போ வந்து நானும் இப்போ ஒரு விவசாயி, ஒரு 9 மணி 10 மணிக்கெல்லாம் நான் வந்து விற்றுட்டு மற்றது வந்து காய் வந்து நான் போய் தோட்டத்தில் பயிர் வைப்பேன். எனக்கு இது வந்து என்னுடைய கூலி, என்னுடைய காய் போக, என்னுடைய தோட்டத்து காய் போக, மீதி வந்து என்னுடைய கூலி வந்து ஒரு 400 ரூபா 500 ரூபா கண்டிப்பாக நிற்கிது. இதுக்கு மேலே நான் போய் காட்டில் வந்து மற்ற வேலையை செய்யறதும் கரெக்டாக இருக்குது. இதனால விவசாயிங்க அனைவரும் மற்ற வேலைக்கு இந்த கட்டட வேலைக்கோ மற்ற வேலைக்கோ அப்படின்னு போகன்ற ஒரு இதுவும் இல்லை. அதேமாரி எனக்கு ஒரு ஊக்கத்தொகையாக கிடைக்குது. என்ன விஷயம்னா, இப்போ நம்ம இந்த காய் போடுறோம், அடுத்தது என்னென்ன காய் நம்ம போடுறோன்ற ஒரு ஆர்வம் வந்து எங்களை போல இளம் விவசாயிகளுக்கு கிடைக்குது. மக்களுக்கு இது வந்து நல்லா சிறந்த பயனாகுது, நல்ல வரவேற்பா இருக்குது.
நல்ல வரவேற்பா இருக்கு.
மக்களுக்கு வந்து எப்படின்னா அன்னன்னைக்கு ஃப்ரெஷ்ஷாக வந்து காய் கிடைக்குது. டெய்லியும் எடுத்துட்டு வரோமா, அந்தந்த காய் வந்து ஃப்ரெஷ்ஷாக வாங்குறாங்க. நல்ல முறையில் மக்களுக்கும் நல்லா ஒரு சிறந்த இதில் கிடைக்குது.